வாழும் பணத்தை நம்பாதே,
வாழும் பணத்தை நம்பாதே,
இந்த வாழும் பணத்தை நம்பாதே,
வாழும் பணத்தை நம்பாதே,
நாளை பாடையில் போகையில் கூட வராதே, நாளை பாடையில் போகையில் கூட வராதே.
அரகர ஓங்கர தாதா.
யாரா மிஸ்ஸி?
வாருங்கள் வாருங்கள் சாமிகள்.
ஓ இரே, வாங்க.
என்ன அம்பி, என்ன அப்பா?
எங்க இருந்து வரீங்க?
நானும் காசு இருந்து ரெண்டா அம்பி.
எதற்காக இங்க வந்திருக்கீங்க?
ரெண்டா தம்பி, அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ணாபிஷேகன் முப்பத்தி ரெண்டு தான தர்மத்தை செய்கிறான் என்று கேள்விப்பட்டு அந்த இடத்திலே சென்றால் ஏதாவது பொன்பொருளை பெற்று வாழலாம் இருக்கிறப்பா.
ஓ இரே, ஆமா. அப்படியா?
ம்
அட தரித்திரம் பூச்சி ஆயிரு.
ஏன்டா அம்பி?
சாமிகள் காசிலிருந்து
வாரி வாரி குடுக்கும் போதெல்லாம்
சைக்கிள் எடுத்து வந்துக்கிறியா?
வரீங்களே, ஆத்துல மானசாயிடுமா?
இல்லடா, நானே நான் எங்கள் அப்பா கூட வண்டியில் வந்தேன். எடு.
கேட்காத
எடுண்ணா. ஆ, அப்படியே எடு.
உன்ன மாரி தம்பிட்ட
இங்கோ வந்துரு.
பகவான் படுத்துட்டு போறான். நல்லா உட்கார, கீ உட்காந்துடுறா.
ஓ இரு, வாரி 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 குடுக்கும் போதெல்லாம் வரல.
ஏன்டா அம்பி, நம்ம வீட்டுல ஆத்துல சோத்த. சரி, போனால் போகட்டும்.
வாரி குடுக்கும் போதெல்லாம் வரல. அந்த ஆளு குருட்சேத்திர பூமியில அர்ஜுனன் கடைப்பட்டு கொத்தசுரம் கொலவசுரமா ஐயோ அம்மானு கத்திக்கிட்டு இருக்கிறாரு.
அப்படியா?
இந்த நேரத்துல வந்தா அந்த ஆளு நிறையா கொடுப்பாரு.
அம்பி, என்னுடைய துரதிருஷ்டம் மாட்டேங்குதுடா.
தரித்திரம் தரித்திரம் தோத்தினே வருது.
ஏண்டா டேய், ஏதாவது இருக்கிறத பெற்றுட்டு என்னை இட்டு விடுறான்.
போயிரு, அப்ப கூட விட மாட்டேன்.
ஆமாண்டா
சாவர டைம்ல கூட அந்த ஆளுகிட்ட எத்தனாச்சும் பிடிக்கணும் வந்துடணும்.
ஆமாண்டா, அதுதான்டா வந்திருக்கிறேன்.
அப்படித்தானே? காட்டுமா அந்த ஆள. வா போலாமா?
ம் புறப்படுறா.
அதோ இருக்கிறார் பாரு, நடக்கிறார் பாரு.
பாத்துக்கிறாரா? சரி, நான் போய் பாக்குறேன். யாரப்பா தேர்தத்தில்?
யாரப்பா வந்திருப்பது?
நானும் ஒரு ஏழை வேதியர் வந்திருக்கிறப்பா.
ஐயா, வேதம் மறை ஓதுகின்ற
வேதியரே
விடமுவோட கேளும் ஐயா, விசனங்கள் கொள்ள வேண்டாம். ஐயா,
கர்ணாபிஷேகா,
நீங்கள் யார் என்று எனக்கு தெளிவாக உரைத்தால் என்னால் முடிந்த உதவி செய்கிறேன்.
அப்படியாப்பா?
ஆமா
நானும் ஒரு ஏழை வேதியர், அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ணாபிஷேகன் முப்பத்தி ரெண்டு தான தர்மத்தை செய்தார் செய்தார் என்று கேள்விப்பட்டு உன்னிடத்திலே வந்தால் ஏதாவது பொன்பொருளை பெற்று
ஆமா ஐயா, கேள்விப்பட்டு ஐயா ஆதி முதல் இது வரைக்கும் நானும் அபயம் என்று வந்தவர்க்கே ஆதி முதல் இதுவரைக்கும்
அபயமென்றே வந்தவர்க்கே.
ஆடை பொருள் அணிகலன்கள் அனைத்து ஐயா, ஆதி நாள் முதல் கொண்டு இந்த பதினேழாம் நாள் யுத்தத்திலே என்னுடைய உயிர் பிரியும் தருவாயில் வரையிலும் என்னிடத்தில் இருக்கக்கூடிய பொன்பொருள் பூஷணங்களை வாரி வாரி கொடுத்து வள்ளல் என்று பெயர் பெற்று வருகிறேன்.
கர்ணாபிஷேகா. ஆ இப்பா ஆ ஆமாப்பா, இருந்தாலும்
இருந்தாலும் கர்ண மகாராஜன் ரணகல பூமியிலே கொத்தூசரம் குலைவசரமாக இருக்கும் பொழுது கடைசி நேரத்திலே ஒரு வேதியர் சென்றாரா?
ஆய்
அன்னவருக்கு இல்லை என்று சொல்லிவிட்டாராம் என்று சொல் வேண்டாம்.
சரிப்பா.
ஆகையா மாதவரை என்னிடத்தில்
ஆய் இருக்கும்
மயங்காமல் கேளும் ஐயா மகிமையும் உனக்கு. ஐயா, கடைசி நேரத்திலே உயிர் பிரியும் தருவாயிலே என்னுடன் இருக்கக்கூடிய பொருளாக கேட்டு பெற்று செல்லுங்கள் சுவாமி.
கர்ணாபிஷேகா, கர்ணாபிஷேகா, ஆதி முதல் இது நாள் வரையில் நீ செய்த தான தர்மங்கள் இருக்கிறது, அதை கொடுத்தால் அதன் புண்ணியத்தால் நான் பிழைப்பேன் அப்பா.
ஐயா, ஆமா ஐயா, ஒரு மனிதனாகப்பட்டவன் இந்த பூமியிலே பிறந்து விட்டான். அவன் இருக்கும் தருவாயிலே அவன் உடன் வருவதை இரண்டே இரண்டு பொருள்தான் முக்கியமானவை.
என்னென்ன
ஒன்று அவன் செய்த பாவம், மற்றொன்று அவன் செய்த புண்ணியம்.
பாவங்கள் புண்ணியங்கள்.
நான் செய்த புண்ணியமாவது கடைசி காலத்திலே என்னுடன் வரும் என்று நினைத்தேன். அதற்கும் கொடுப்பனை இல்லாமல் போய்விட்டது. அப்படி என்றால் என் புண்ணியத்தை உனக்கு தானம் அளிக்க வேண்டும் என்றார். இந்த ரணகல பூமியிலே எள்ளும் தர்பையும் ஜலமும் இருந்தால் உனக்கு தானம் கொடுக்கிறேன்.
அப்படியா?
இருந்தாலும் ஐயா ஐயா ஐயா, இந்த ஜல இந்த ரணகல பூமியிலே எனக்கு எள்ளும் தர்பையும் ஜலமும் கொடுத்தால் நான் தாரவேத்து தருகிறேன்.
அப்படியா?
இருந்தாலும் ஐயா, மாயவன் செய்த திங்க மதி இழந்த கெடுமதிக்கே போர்கள் செய்ய கண்டு குருதியும் வருகதிப்போ குருதியும் வருகதிப்போ.
இருந்தாலும்
இந்த கடைசி நேரத்திலே கர்ணனிடத்திலே வந்து நான் ஒரு ஏழை என்று என்னிடத்திலே ஏழனான் என்று நீரா யாதவே கேட்டதா? தாய்மை இல்லாமல் ஞானா, தாய்மை இல்லாமல் ஞானா, தடை இல்லாமல் தருகிறேன் சுவாமி. ஐயா, மாயவன் செய்த தீங்கால் இப்பேற்பட்ட போர்க்களத்திலே என்னுடைய தம்பியாக விளையக்கூடிய அர்ஜுனனுடைய கனைப்பட்டு கொத்துசுரம் குலைவுசுரமாக இருக்கின்றேன்.
கர்ணாபிஷேகா.
இந்த நேரத்திலே என் உயிர் பிரியா முன்பதாகவே என்னிடத்திலே இருந்து தானத்தை பெற்று செல்லுங்கள் சுவாமி.
கர்ணாபிஷேகா, கர்ணாபிஷேகா, நானோ ஒரு ஏழை பிராமணவான்.
ஐயா, ஆமா,
கட் பண்ணி போடுறா,
வருகின்ற வழியிலே ஒரு பிரதட்சணம் செய்து வந்திருக்கிறேன்.
ஆமா,
கட் பண்ணி போடு.
என்னிடத்திலே எள்ளும் தர்ப்பையும் என்னிடத்திலே இருக்கிறது.
ஏய்,
உன்னுடைய மார்பிலே தக்கிருக்கிறது அம்பு.
ஆமா, ஏய்,
அந்த அம்பை அசத்தினால் உறுதியாக பட்டது ஜலமாக சரக்கும்.
ஆமா,
அர்த்தம் செய்து கொடுத்தால் போதும்பா.
தெரில, இது முடி எட்டு மணி ஆக மாட்டியப்பா.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
மயிரா யார் சொந்தா?
ஆ இவங்களே தான் சொல்றாங்க. அவளை தாம்பூல குத்துட்டாங்க போச்சு.
ஏன்
அவள் தான் தாம்பூல குத்துட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. அங்கே ஏறா மேல
அப்படியே தீ வச்சிரு, தீ வச்சா போச்சு.
இந்த தாத்தா ஏன்டா இதுன்னு இருக்கிறாரு?
எந்த தடா
குழந்தைய தூக்கினுங்கிறாங்களே அவங்க.
ஊரா எங்கடா வராரு?
ஆ டேய் கச்சி போச்சு துவச்சுக்கினே இருக்கிறாரு.
சிரிக்கிறாரு. இப்போதான் அவங்க பேர பசங்க பார்த்தாலே சிரிக்கிறார். செத்தாலே அவங்க பொண்டாட்டி தானே.
அவங்க பொண்டாட்டி தானே.
ஆ
ஆ
ஏ ஆமாண்டா.
வா.
சொல்லுங்க எல்லாரும். போலா முடி.
கர்ணாபிஷேகா, என்ன நன்றாக உற்றுப்பார்.
ஐயா ஐயா, ஹரிஹரி முகுந்தா, ஹரிஹரி முகுந்தா, அச்சுதானந்தா, கரிகருள் புரிந்தவன் கார்மேகவண்ணா, நந்த நந்தனாதானிதி மர்தனா ஜனார்தனா, ஸ்ரீநமோ நாராயணமூர்த்தி பகவான்.
யசவந்த் டேய், யசவந்த்
குடி.
யா
ஏன் வா குட்ரா.
ஆ யா.
தேடிய பொருளை எல்லாம்
ஒழுங்கா புடி.
செழுமறையோர்க்கு தந்தே, கூடிய என் மனையாளுக்கு குலையீன பெருமை தந்தேன், குலையீன பெருமை தந்தேன்.